திமுக தலைவர் கலைஞர் தமது இரங்கல் செய்தியில் உருக்கமுடன் தெரிவித்துள்ளார்.
பாரு சவுண்டு
நண்பராய், மந்திரியாய், நலம் பேணும் சேவகராக விளங்கியவர் என்றும் கலைஞர் புகழஞ்சலி செலுத்தியுள்ளார்.
சவுண்டு.
திமுக தலைவர் கலைஞர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தஞ்சை மாவட்டத்தில் தமக்கு தளகர்த்தாவாகவும் உற்ற காவலராகவும் இருந்து கழகம் வளர்த்த அருமை தம்பி கோசி மணி மறைந்து விட்டார் என்ற செய்தியினை காவேரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தம்மிடம் தயங்கி தயங்கி சொன்னபோது மருத்துவமனையில் இருந்து எழுந்து குடந்தைக்கு ஓடோடி சென்று மணியின் மாணிக்க முகத்தை கடைசியாக காண வேண்டும் என்று மனம் துடித்தது என தெரிவித்துள்ளார். தஞ்சை தரணியின் தளகர்த்தர் தமிழ்குலம் தன்மானத்தோடு தழைத்திடவும் இனப்பற்று மொழிப்பற்று என்றென்றும் எழுச்சியுறவும் வாலிப பருவம் தொட்டே வாட்டம் சிறிதுமின்றி என் கடன் இயக்க பணி ஒன்றே என இன்முகம் காட்டி எந்நாளும் உழைத்திட்ட என்னருமை தோழர் கோசி மணி மறைந்து விட்டார் என்று கலைஞர் தெரிவித்துள்ளார். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோருடன் அருகிலிருந்து பழகி அவர் தம் அன்பையும் பாசத்தையும் அளவின்றி பெற்ற லட்சிய முரசம் கோசி மணி என்றும் கூறியுள்ளார். கொட்டியும் ஆம்பலும் போல ஒட்டி உறவாடி இயக்கத்தின் கொள்கை காத்த குணக்குன்று கோசி மணி என்றும் அவர் கூறியுள்ளார். தம்மை பற்றி யாராவது குறை காண முனைந்தால் அதனை எதிர்த்து ஆவேசத்துடன் முதல் குரல் எழுப்புவது கோசி மணியாகத்தான் இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தஞ்சை, திருச்சி மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்யும் போது அவர் மேடையில் இல்லாமல் எந்த கூட்டத்திலும் தாம் உரையாற்றியது கிடையாது என்று கலைஞர் கூறியுள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு பயணம் செய்ய முடியாத நிலையிலும் எப்படியாவது இரண்டு பேர் துணையோடு சென்னை வந்து தம்மை சந்திப்பார் என்றும் அவர் வந்து சென்ற பிறகு ஒரு சில மணி நேரம் கோசி மணிதான் தம் சிந்தையில் ஊன்றியிருப்பார் என்றும் கலைஞர் தெரிவித்துள்ளார். அவருடன் கழித்த நாட்களின் நினைவுகள் எல்லாம் தமது நெஞ்சக் கடலில் நெடுநேரம் அலையலையாக எழும் என்றும் தெரிவித்துள்ளார். ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில் மன்னை நாராயணசாமி, ஆடுதுறை கோசிமணி, விளநகர் கணேசன், மயிலாடுதுறை கிட்டப்பா, முத்துப்பேட்டை தர்மலிங்கம், தஞ்சை நடராசன், தஞ்சை பெத்தண்ணா, குடந்தை கே கே நீலமேகம், பேராவூரணி கிருஷ்ணமூர்த்தி, நாடியம் ராமையா, நன்னிலம் நடராஜன் போன்ற பெருமையுடன் பேசப்பட்ட தொண்டர்தம் பட்டியலில் மிச்சமிருந்த குடந்தை கோசி மணியையும் இன்று இழந்துவிட்டோம் என்று கலைஞர் உருக்கமுடன் கூறியுள்ளார். நம்மிடையே நடமாடிக் கொண்டிருந்த மணி இன்று படமாகிவிட்டார். தூய தொண்டுக்கும் தோழமைக்கும் அனைவருக்கும் அவர் பாடமாகிவிட்டார் என்று கூறியுள்ள தலைவர் கலைஞர், கோசி மணி தமக்கு நண்பராய், மந்திரியாய், நலம் பேணும் சேவகராக விளங்கினார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கோசி மணியில்லாத தஞ்சை மண்ணை குண்டுமணியளவும் கற்பனை செய்து பார்க்க தமது குலை நடுங்குகிறது என்றும் தலைவர் கலைஞர் உருக்கமுடன் தெரிவித்துள்ளார்.
மறைந்த கோசி மணியின் உடலுக்கு திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். அவரது மறைவுக்கு திமுகவுக்கு மாபெரும் இழப்பு என அவர் தெரிவித்தார். திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் தஞ்சை மாவட்டம் ஆடுதுறையில் உள்ள கோசி மணியின் இல்லத்திற்கு சென்று நேரில் அஞ்சலி செலுத்தினார். கோசி மணியின் குடும்பத்தினருக்கு அவர் ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஸ்டாலின், ஊராட்சித் தலைவராக பணியை தொடங்கிய கோசி மணி உள்ளாட்சித்துறை அமைச்சர் வரை உயர்ந்து மக்கள் நலத்திட்டங்களை திறம்பட செயல்படுத்தியதாக தெரிவித்தார். கிராமம் கிடைப்பதற்கு கோசி மணியே காரணம் என்றும், உள்ளாட்சித்துறை அமைச்சர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் கோசி மணி என்றும் ஸ்டாலின் தெரிவித்தார்.